வணக்கம் நண்பர்களே. இப்போ திமுக என்னதான் தவறு என்ன இழைச்சி ஒன்றும் மக்களுக்கு இது பண்ணனாலும் ஏதோ அப்படி ஜெயிச்சிட்ற மாதிரி இருந்தாங்க. அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தனையும் ஆஃப் ஆகி போச்சு இரநூறுலாம். இப்போ என்னங்கிறாரு, அதையும் மீறி ஜெயிக்கணுமா, அதனால் முப்பத்தி நாலு தொகுதி மட்டும் கூட்டணி தரேன், நான் இரநூறு நிற்பேன்னா. இரநூறு நின்னாலும் ஓட்டு போடணும்ல மக்கள். என்ன இந்த மானங்கட்ட தஞ்சாவூரில் இப்போ அந்த சைடில் வரும், இல்லாட்டி சென்னையில் பூரா வரும், என்ன மழை வெள்ளத்தில் தெளிச்சாலும் வரும், அந்த பெல்ட்டு உனக்கு வரும். இல்லை இல்லை ஆமாம், அதுவும் இவ்வளோ தூரம் மோசமாகி வருமா? ஒரு பொருளை அடித்து ஸ்வீப் பண்ணாங்க ஜெயலலிதா, அந்த மாதிரி தான் இப்போ நிலமை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதிகாரிகள் தான் ஆள்றாங்க, எதுவுமே இவர் கண்டுக்கிறது இல்லை, இல்லை பார்க்க வரதில்லை, ஏதோ சொல்லிக் கொடுக்குறது பண்ணுறாரு, இந்த மாதிரிலாம் நிறைய பரவாயில்ல பேசுகிறாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து இப்போது வந்து மெயினாக செந்தில் பாலாஜி நில உதயநிதிக்கு வருமானப்போ அப்போ எல்லாம் சேர்ந்து எப்படி காப்பாற்றணும் அப்படின்னா, அப்போ கொள்ளையடிக்க மட்டும் இப்படிலாம் வந்து டாஸ்மாக் வரும்போது அதை தடுத்து நிறுத்த போய் கோர்ட்டில் இங்கே எங்கேயும் கோர்ட்டில் பதறி அடித்து போய் அதை நிப்பாட்டிலாம் பார்த்து அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் வாபஸ் வாங்கி தெரியும் உங்களுக்கு, ஹைகோர்ட்டில் ப்ரொசீட் பண்ணுங்கன்ட்டாங்க. அதுதான் இப்போ விசாரணை வந்து நிற்கிது. அப்புறம் கீழே உள்ள எம்டி, கீழே உள்ள மே மேனேஜர், துணை எல்லாரையும் வந்து விசாரிக்கிறாங்க. அதில் வந்து இதான் நம்பர் டூ பண்ணாங்க, டேக்ஸ் கட்டல அதெல்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்போ இதில் மேஜராக வந்திருக்கு. இதை தானே பிடிஆர் சொன்னார், முப்பது கோடி சம்பாதிக்கிறாங்க, லீக்கேஜ் ஃபண்டுன்னாரு, தூக்கி மாற்றி விட்டாங்க அவரை. அப்போ இப்படி போயிட்டுருக்கும்போது புதுசாக வந்த சொந்தக்கார நபர் வந்து அது பத்து இருபது கோடி பெறாத தொழில் அது வீட்டில் ஃபாதர்னால் எப்படி ஐநூறு கோடி அஞ்சு படம் எடுப்பேன்? பெரிய பெரிய ஆளே காணாமல் போயிடுறாங்க இவங்களோட அட்டகாசத்தில். அது ஒரு மாட்டியாச்சு ஆகாஷ்னு. இன்னொன்று பாலிய சிநேகிதர் இடத்துல ரிதீஷ் எங்கே பறந்து போயிட்டு அப்படின்னு தெரியல, எங்கே க யார் ஒழிச்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல. அசோக் வந்து இப்போ ரொம்ப நாள் காணாமல் போய் ஆஜராகி மின்னல் மாதிரி ஆஜரானார். அது மாதிரி இவங்க ரெண்டு பேர் எங்கே இருந்தாலும் இப்போ பிடிச்சாகணும். ஏன்னா இப்போ இவர்கிட்டருந்து லேப்டாப்லேருந்து எல்லாத்தையும் தகவல் எடுத்துருக்காங்க, யார் யாருக்கு என்ன போயிருக்கு, விசாகன் வாக்கு மூலம் அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவர் தான் எம்டி டாஸ்மாக்கு. ஸோ இதில் வந்து இப்போ அமித்ஷா வேறு வரப்போகிறாரு. அதில் வேறு ஒரு பக்கம் இது போய்ட்டுருக்கும், இன்னொரு பக்கம் நாற்பது சீட்டுக்கு எனக்கு இப்போயே கொடுத்துருங்க வேலை செய்கிறோன்னு சொல்கிறாங்க எடப்பாடிட்ட. அது ஒன்று. ப்ளஸ் இந்த இவர் தகராறு போய்ட்டுருக்கு ராம்தாஸில், அது வந்து இவர் கை தான் ஓங்கியிருக்கு அன்புமணிங்கும் போது அவர் வந்து இங்கே தான் சேர்ந்தாகணும், அதிமுக கூட்டணி தான். விஜய்க்கு வந்து பெரிய லெவல் இருக்கா இல்லையா அப்படி அப்படிங்கிறாங்க. அது எப்படி கொண்டு வர போகிறாங்க? இல்லாட்டி சின்னமெல்லாம் பெரிய ப்ராப்ளம் ஆகும். கூட்டணி யாரோ ஒருத்தர் கொண்டுறணும், கொண்டு வந்துட்டால் இவங்களை மொத்தமாக முடிச்சிடலாம். இதில் ஏக்நாத் ஷிண்டே கனிமொழி எப்போ ஆகுது, சீனியர் பிரச்சனை சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அப்போ இனிமேல் பிரச்சனை தான் திமுக நாளாக நாளாக.
அவங்க சென்ட்ரல் உறுதியாக இருக்காங்க, ஒன்று அஜெண்டா தான். எப்படி பாகிஸ்தான் அடித்து அதே மாதிரி திமுக வரக்கூடாது, இப்போ இல்லை எப்பவும். அதுதான் அவங்களுக்கு. ஏன்னா மக்கள் விரோதம் அது சும்மா. அதாவது இன்னொன்று இருக்குது, என்ன சொல்கிறதுன்னா, நீ சென்ட்ரல் எப்போ எதிர்க்கலாம்னா நீ ஓரளவு கரெக்டாக இருந்தீங்கன்னா பண்ணலாம். ஊழல்லாம் பண்ணி பெருச்சாளித்தனம் எல்லா வேலையும் பண்ணிவிட்டு நீ போய் சென்ட்ரலை எதிர்க்கிற, அது சரியில்லை இது சரியில்லை என்னென்னா அது சும்மா விடுவேன். கரெக்டாக நேரம் பார்ப்பேன், எலெக்ஷன் டைம். இதே தான் மேற்கு வங்கத்துக்கு ஆக போகுது. பலவித பிரச்சனை இருக்குது. அவங்க ரெண்டாவது பொசிஷன் இருக்காங்க, அது வேறு விஷயம். பட் இங்கே அதிமுக தயவு தான் வேண்டியிருக்கு. அதுதான். ஸோ அநேகமாக உதயநிதி தான் டார்கெட் பண்ணுறாங்க இடின்றாங்க. அப்போ அந்த ரிதீஷ் தூக்கி தூக்கி கொண்டுடணும். ரிதீஷ் மூலியமாக தான் பணமெல்லாம் போயிருக்கு. அவ வந்து அதிகாரிகளே மிரட்டி வேலை வாங்குற அளவுக்குலாம் இருந்திருக்கு அப்படி. ஸோ அதான் எடுத்த உடனேயும் பதவி கொடுத்து பண்ணாத அனுபவமே இல்லாமல் அதான். அதுவும் இல்லாமல் அவர் சினிமா துறைன்னா அது ரெண்டுலேயும் கால் வச்சா சினிமா துறைக்கு தூக்கி இங்கே உட்கார வச்சிக்கணும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து அந்த மாப்பிள்ளைய மருமகன் சபரீசன் அதுக்கு உதவ மாட்டார்னு நினைக்கிறேன். ஃபாரின் போயிட்டு அப்படியாட்டிருக்கு. ஏன்னா அவருக்கு ஒன்றுமே பதவி தரல, ஒன்றும் தரல. காப்பாற்றி எங்களை வசூல் பண்ணி ஆட்சியில் உட்கார வச்ச போகிறோம். ஸோ இன்னும் பல வான வேடிக்கைகள் வரும் இடி மூலியமாக.